உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்லாவின் அடிமை பாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று அனைவருக்கும் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். மக்களே, நாம் அனைவரும் இறைவனின் நேசத்தை அனைவரும் பெற வேண்டும். அதற்கு முதல் காரியமாக செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இறைவனை நேரத்திற்கு வணங்க வேண்டும். அவனுடைய வாங்கு சத்தம் கேட்டவுடன் போய் வணங்க வேண்டும். அவனை தொழ வேண்டும். அவன் எதிர்பார்ப்பது அதைத்தான். அவனை ஆசையோடும் மகிழ்ச்சியோடும் வணங்க வேண்டும். அதுவே இறைவனின் ஆசை. இறைவனை இன்ப முகத்தோடு சிரித்த முகத்தோடு வணங்குங்கள். இறைவனின் நேசத்தை பெற வேண்டும் என்று ஆவலோடும் ஆசையோடும் அவனை வணங்குங்கள். நமக்கு அனைத்தையும் அள்ளித்தரும் அப்துர் ரஹ்மான் அல்லவா? அவன் நேசத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும். அதற்கு முதலாவதாக நான் சொன்னது மன்னிப்புன்னு உங்கள்கிட்ட போன எபிசோடில் சொல்லியிருந்தேன். Allah க்கு மிகவும் பிடித்தது மன்னிப்பு. நம் உற்றார் உறவினர், நம்ம சுற்றி உள்ள அனைவரும் நம் உறவுகளோடு நாம் எப்போதும் அன்போடையும் பாசத்தோடையும் நெருங்கணும். அனைவரையும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வேணும். நம்ம சொந்த பந்தங்க நமக்கு என்ன கிடைக்குமோ அது அவங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைக்கணும். யாரும் யார் மேலேயும் போட்டி பொறாமை எதுவுமே ஏற்படாமல் Allah பாதுகாக்கணும்னு எப்பவும் அல்லாட்ட கேளுங்க. அல்லாட்டே நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒன்று சேர நல்லா இருக்கணும்னு நினைங்க. யார் ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டா ஓடி உதவுங்க. அதை தான் Allah எதிர்பார்ப்போம். யாரையாவது புண்படுத்துகிற மாதிரி நம்ம பேசிட்டோம்னா உடனே நம்ம அதை வந்து அதை பேசிட்டு வந்துடாமல் அதை வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் இதை பேசிட்டேம்மா, இதை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. அதை கேட்காம நம்ம வந்துட்டோம்னா நம்ம செய்கிற அமல் எதுவுமே அல்லாட்ட போய் சேராது. Allah அதை ரொம்ப வெறுக்கிறான். நம்ம வந்து யார் மனசையும் புண்படுத்திட்டு நம்ம வீட்டு வந்து சேர்ந்துட்டோம்னா அதை Allah வந்து நமக்கு வந்து அந்த நம்ம தொழுகையை கூட அவன் வந்து அதை பெருசாக எடுக்க மாட்டான். Allah அதை நிரப்பமாக்கிட்டு அவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு வந்து சேரணுங்கிறது தான் அல்லாவுடைய ஆசை. எனக்கு என்ன நடத்தினான்னு சொல்கிறேன். என்னோடய கேரக்டர் எப்படின்னு சொன்னால், நான் வந்து சொந்த பந்தம் எங்கள் வீட்டுக்கு விசேஷங்களுக்கு போனேன்னா யாராவது என்னை இன்சல்ட் பண்ணுனாங்கன்னா நானாக போய் யாருக்கிட்டையும் வாய் கொடுக்க மாட்டேன். யாராவது என்னை இன்சல்ட் பண்ணுனா அவங்கக்கிட்ட வந்து திருப்பி நான் கத்திடுவேன். என்னோடய கேரக்டர் அப்படி தான். நான் சில பேர் வந்து கேட்டுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, நீ உன்னை இப்படி பேசிட்டாங்க அப்படின்ட்டு. நான் அப்படி இல்லை. அந்த இடத்துல பேசுனா அங்கேயே நான் வந்து கத்திடுவேன், கத்தி பேசுவேன். எனக்கு எப்படி நீ இப்படி சொல்ல போச்சு அப்படின்னு அவங்கக்கிட்டே நான் கேட்டு பேசிட்டு வந்துடுவேன். என்னோடய கேரக்டர். நான் மன்னிப்பு கேட்டதில்லை, ரொம்ப சீக்கிரம் மன்னிப்பு கேட்டதில்லை. நம்மளை இப்படி சொன்னாங்க, அதுக்கு நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இப்படி வாழ்ந்தேன்னா இறைவனை வணங்கிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு மாதம் 2 மாதம் அல்லாட்ட போய் சுஜியில் உளுந்து நான் 2 மாதத்தில் எனக்கு வந்து நான் தொழுதுகிட்டு இருக்க போகும்போது தஹஜ்ஜத் தொழுகும் போது எனக்கு தோண வைக்கிறான் Allah, நம்ம மற்ற பேர்கிட்ட நம்ம பேசிட்டு இப்படி புண்படுத்துகிற மாதிரி நம்மளும் அவங்க நம்மளை நம்ம இன்சல்ட் பண்ணிட்டாங்களாக்கா நம்மளும் திரும்பி அவங்கள பேசிட்டு வந்துட்டோமே, எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும். யார் மனசில் வந்து எதுவும் வச்சுருந்தான்னு சொன்னால் Allah ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்கிறான். நம்ம இபாதத்துகளையோ நம்ம தொழுகையிலையோ அவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான். எல்லாரோடையும் சந்தோஷமும் நம்ம சாந்தி சமாதானமாக இருக்கணுங்கிறது தான் ரசூலுல்லாவுடைய வாக்கு. அவங்களும் நமக்கு அதைத்தான் சொல்லி தந்திருக்காங்க. நமக்கு என்ன கர்வம் அது, நம்ம ஏன் இவ்வளோ இப்படி நடந்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு என்ன நினச்சி நானே வருத்தப்பட்டேன். வருத்தப்பட்டுட்டு அப்போ நான் நினைக்கிறேன், எல்லார்ட்டையும் நம்ம மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்போம். அது முதல்ல யாரை, முதல்ல பெரியவங்க, நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட முதல் மன்னிப்பு கேட்போம் அப்படின்ட்டு என்னோட எங்கள் அம்மாவுடைய அக்கா, என் பெரியம்மாட்ட நான் அடிக்கடி நான் கத்தியிருக்கேன். எங்கள் பெரியம்மா ஏதாவது எனக்கு புத்தி சொல்லணும்னு வந்துச்சுன்னா நான் வந்து எங்கள் பெரியம்மாட்ட கத்தியிருக்கேன். பேசிட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கேட்காம நான் வந்திருக்கேன். அடிக்கடி நான் அப்படி தான் முன்னாடி நடந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் அப்படி தான். அது பேசிச்சு அதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சி நான் மனசில் கர்வமாக வந்துடுவேன். அது தவறுங்கிறத அரச உணர்த்தினா எனக்கு. அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட போய் முதல்ல பெரியம்மாட்டையும் பெரித்தா, எங்கள் பெரியம்மாவோட கணவர் பெரித்தாட்டையும் மன்னிப்பு கேட்போம். அவங்களும் வயசானவங்க எங்கள் பெரித்தா, அவங்கள்ட்டையும் போய் முதல்ல மன்னிப்பு கேட்போம். அது எப்போ மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நமக்கு எப்போவாச்சும் டக்குன்னு அவங்கள சந்திக்கணும், சந்திக்கிற நேரத்தில் நம்ம மன்னிப்பு கேட்டணும், Allah அமைச்சு தருவான்னு அந்த தஹஜத்தில் நான் நினைக்கிறேன். சனிக்கிழமை, அது சனிக்கிழமை நான் வந்து தஹஜத்தில் வந்து தொழுக போகும்போது எனக்கு அந்த இது தோணுது. போய் முதல்ல பெரியம்மா பெரித்தாட்ட முதல்ல மன்னிப்பு கேட்போம். அப்புறம் நம்ம சுற்றி எல்லா சொந்த பந்தங்கிட்டையும் மன்னிப்பு எல்லார்ட்டையும் பேசியிருக்கோம். புண்படுத்திருந்தோமோ புண்படுத்தலையோ எல்லா சொந்த பந்தம் சுற்றி இருக்கிற எல்லா சொந்தமாக சின்னது பெரியது எல்லார்ட்டையும் நம்ம மன்னிப்பு கேட்டுறணும். முதல்ல பெரியம்மா பெரித்தாட்ட ஆரம்பிப்போம் சொல்லிட்டு நான் வந்து அந்த தஹஜத்தில் தொழுது முடிக்கிறேன். தொழுது முடிச்சுட்டு Allah எப்போ எனக்கு சீக்கிரமாக சந்திக்க வைக்கிறியோ அவங்கள, அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டேனா Allah அப்படின்னு சொல்லிட்டு நான் துவா கேட்டுட்டேன். Allah துவா கேட்டுட்டு அது அன்னைக்குன்னு அந்த சாயந்தரம் அந்த சனிக்கிழமை காலையில் தஹஜத்தில் கேட்டேன். அந்த சாயந்தரம் திடீர்னு வந்து என் கணவனுடைய அண்ணன் வீட்டு பேரனுக்கு, அண்ணன் விட்டு பேரனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் திடீர்னு கூப்பிட்றாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் நாங்கள் கேக் வெட்ட போகிறோம் வாங்க பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்றாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் என் பிள்ளை என் மகளை கூட்டிக்கிட்டு நான் போனேன் எங்கள் மச்சான் வீட்டுக்கு, அதாவது என் கணவனுடைய அண்ணன் வீட்டுக்கு. அங்கே போனால் அங்கே பெரியம்மா பெத்தா சீக்கிரம் வரமாட்டாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு எதுக்குமே வரமாட்டாங்க அவங்க. அவங்க வந்து இந்த பர்த்டே இது மாதிரி கொண்டாடுறதுக்கெல்லாம் சீக்கிரம் வரமாட்டாங்க. அப்போது அங்கே வந்து எங்கள் கணவனுடைய அண்ணனுக்கு வந்து முடியாமல் இருந்தாங்க. அவங்க வந்து வாதம் அடித்தவங்க. அவங்கள வந்து பார்க்கறதுக்காக அவங்க ஏழாமல் இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடணும்னு திடீர்னு எங்கள் பெரியத்தா சொல்கிறாங்களாம். திடீர்னு போய் அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே வந்திருக்கிறாங்க. அந்த பிறந்த நாள் அவங்களுக்கும் தெரியாது. அப்போ வந்து அவங்க வந்து உட்காந்துருக்காங்க அங்கே. அங்கே வந்திருக்கும் போது நான் பார்த்தோன்னே திகிரின்றுச்சு. நம்ம இன்றைக்கி தானே நினச்சோம் அல்லாட்ட இன்றைக்கி தானே நம்ம உங்ககிட்ட தான் மொத மொத உங்ககிட்ட தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சோம், அவங்களே உட்காந்துருக்காங்களே ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு போய் விறுவிறுன்னு போடி இப்போ எங்கள் பெரியத்தாட்ட முதல்ல நான் கை கொடுக்குறேன். கை கொடுத்து அவங்க கை கொடுக்கும்போது எங்கள் பெருத்தா சொல்கிறாங்க, எங்கள் அத்தா அத்தா அத்தான்னு தான் கூப்பிடுவேன் எங்கள் பெருத்தாவை. அத்தா என்னை மன்னிச்சுக்கிறங்க அத்தா அப்படின்ட்டு. அவங்களுக்கு விளங்கலை முதல்ல. ஏம்மா நீ கிளம்ப போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைத்தா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், உங்கள்கிட்ட ஏதாவது நான் தவறாக பேசியிருப்பேன் தா, ஏதாவது கஷ்டப்படுத்தியிருப்பேன் உங்கள் மனசை, ஏதாவது நான் மனசை கஷ்டப்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்கத்தா, அல்லாவுக்கு ரசூலுக்கா என்னை மன்னிச்சிருங்கத்தா அப்படின்னு கேட்குறேன். ஏம்மா சரிம்மா சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் ஒன்றும் எடுத்துக்கலம்மா, நான் நீ ஒன்று நான் அப்படிலாம் நீ எதுவும் எனக்கு பண்ணலாமா, நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கலாமான்னு சொல்கிறாங்க என்கிட்ட. சரித்தா அல்ஹம்துலில்லாஹ்னு அப்போ எங்கள் பெரியம்மா பக்கத்தில் இருக்காங்க. அம்மா உங்கள்கிட்டயும் நான் கேட்குறேம்மா, Allah ரசூலுக்காக நான் உங்கள்கிட்ட எதாவது பேசியிருந்தேன்னா நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்கிறேன். அதோட சொன்னதுக்கப்புறம் அவங்களும் சரிம்மா, அதை சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதோட முடிச்சுட்டு அங்கேருந்து அங்கே அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிட்டோம். படுத்து தூங்கிட்டு அந்த காலையில் எந்திரிக்கிறேன். காலையில் அதே மாதிரி 3 மணிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜத்து தொழுகிறேன். தஹஜ்ஜத் தொழுது தஹஜ்ஜத்து முடிச்சு Quran லாம் ஓதி முடித்து ஃபஜர் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஃபஜருக்கு 2 நிமிஷம், ஒரு நிமிஷம்தான். அப்போ வந்து ஃபோன் வருது. எங்கள் பெரியத்தா இறந்துட்டாங்கன்னு. அந்த ராத்திரி, அந்த சனிக்கிழமை ராத்திரி நான் சலாம் கொடுத்துட்டு அவங்கள வந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டுட்டு வந்தேன். அந்த காலையில் அவங்களோட மௌத்து செய்தி எனக்கு வருது. ரப்புவை நினச்சி அப்போது எனக்கு வந்து எவ்வளோ சீக்கிரமாக என்ன அந்த அதே நாளில் நான் ஒரே நாளில் அந்த என்னை போய் மன்னிப்பு கேட்க வச்சு, அவங்க நான் மன்னிப்பு கேட்காம இறந்துருந்தாங்கண்டா என் மனம் எவ்வளோ புண்படுத்துரும். என் புண்ணு அவங்கள மன்னிப்பு கேட்க நினச்சமே, கேட்க முந்தி போயிட்டாங்களே, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்காம இருந்துட்டோமேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். அது நடக்காம என்னை பாதுகாத்தான் என் அரசன், ரப்பு என்னை பாதுகாத்தான். என்னை அவங்க கையில் நான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்த அந்த காலையில் பஜரில் அந்த செய்தி வந்தோடனே என்னால் முடியல. ரஹ்மானை நினச்சி என் ரப்பு என்னை காப்பாற்றிட்ட ரஹ்மானு, நீ என்னை காப்பாற்றிட்ட ரஹ்மானு. ராத்திரி தானே நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வந்தேன், இப்போ திடீர்னு காலையில் உன் மௌத்து செய்தி வருது. என் ரப்பு நீ மிக பெரியவன் அரசனே, என்னை நீ பாதுகாத்துட்ட ரப்பு அப்படின்ட்டு நான் போய் மௌத்தில் கலந்துக்கிட்டு நிறைய Quran ல ஓதிட்டு இருந்து வந்தேன். அப்போ நான் உணர்ந்தேன் ரஹ்மானு, ரஹ்மானுக்கு பிடிச்சது மன்னிப்பு. அப்போ என் சொந்த பந்தம் எல்லார்ட்டையும் அந்த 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 அன்னையில இருந்து நம்ம யார் யாரை பார்க்குறனோ எல்லார்ட்டையும் யாரையாவது நான் புண்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கம்மா, அல்லாவுக்கு ரசூலுக்கும். நான் இனிமேல் யார் யாரோடையும் இதோட வச்சுக்கிறாதீங்க, எல்லாருமே மன்னிப்பு கேட்டுருங்க. Allah தான் விரும்புகிறான், எனக்கு ஏற்படுத்தி தந்து அந்த மௌத்தையும் நடக்க வச்சுட்டான் Allah. எல்லாரும் யார்கிட்டையும் ஒரு சின்ன தவறு நம்ம நடக்காமல் இருக்க முடியாது. யாரும் சொந்த பந்தம்னா சண்டை சச்சரவு எல்லாம் உண்டது தான். அடிச்சுக்கிருவோம், பேசிக்கிருவோம், அன்போடு இருப்போம், எல்லாம் உள்ளது தானே. அதை வந்து எல்லாரும் அவங்கவுங்க மன்னிப்பு கேட்டுருங்கம்மா. யாரும் கணவனோ மனைவியோ, மனைவிட்ட கணவன் மன்னிப்பு கேட்டுருங்க, மனைவிட்ட கணவன் மன்னிப்பு கேட்டுருங்க, பிள்ளைகள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, பிள்ளைய தாய் தகப்பனை மன்னிப்பு கேளுங்க. நம்ம பிள்ளை அது எப்படி நம்ம அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க நினைக்காதீங்க. நம்ம மனசு வருத்தப்படுற மாதிரி நடந்துட்டோமாக்கு அதை வந்து பிள்ளைகளாக இருந்தாலும் சரிதான், உன்னை நான் மனசு படுற கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டோமா என்னை மன்னிச்சிருமா அப்படின்ட்டு பிள்ளைகள்கிட்ட கேட்டுருங்க. அதைத்தான் அரசன் விரும்புகிறான். அது மாதிரி யார் யார் புண்படுற மாதிரி யாரையுமே பேசிடாதீங்க. ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட நீங்கள் பேசாதீங்க. அவங்கவுங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் Allah தேவையான அளவு படைச்சிருக்கான். அவன் படைத்த மக்கள் அவன் யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதை அள்ளி அள்ளி வணங்கியிருக்கான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு முடிவெடுக்க தெரியும். யார் யாருக்கு புத்தி சொல்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம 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 பிள்ளைங்களுக்கு, நம்ம நம்ம கூட பிறந்தவங்களுக்கு அப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானே சொல்ல முடியும். நீ இதைத்தான் செய்யணும், இதைத்தான் செய்யக்கூடாதுன்னு யாரையும் கண்டிஷன் பண்ணி யாரையும் சொல்லிடாதீங்க. அது ஒரு மனவேதனை தான். யாருமே யாருமே வேதனைப்படுத்தாமல் அல்லாஹ்வுக்கு Allah ரசூலுக்காகவும் அனைவரும் ஒன்று கூடி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதைத்தான் Allah விரும்புவான். இன்னும் ஒன்று மக்களே, எனக்கு முஹர்ரம் மாதம் இந்த மாதிரி நான் வந்து எனக்கு வந்து எல்லா மக்களுக்கும் நான் துவா கேட்கணுங்கிறது எனக்கு வந்து Allah ஏற்படுத்தி தந்த உடனே நான் அல்லாட்ட கேட்டேன். சுஜூவில் விழுந்து நான் கேட்டேன், ரஹ்மான் படிப்பறிவு இல்லாத வேணாம், ரொம்ப அறிவாக பேசவும் எனக்கு தெரியாது, நான் எப்படி ரஹ்மானே, நான் எதை வச்சு நான் பேச போகிறேன் எனக்கு தெரியல எஜமானே, நீ உன்னுடைய நோக்கம் இதுதானே நான் எனக்கு புரியுது, ஆனால் நான் எப்படி பேச போகிறேன் ரஹ்மானே, அதுக்குள்ளே ஞானத்தையும் அறிவையும் நீ எனக்கு தந்துரு ரஹ்மானே, அதை நீ எனக்கு தந்து எனக்கு பேசக்கூடிய பாக்கியத்தை நீவே ஏற்படுத்தித்தா எஜமானே அப்படின்னு நான் அவன்கிட்ட துவா கேட்டேன். துவா கேட்டு ஒரு நாள் தான், நான் முத நாள் துவா கேட்டேன். இந்த ஹஜ்ஜத்தில் தான் துவா கேட்பேன். பெரும்பாலும் இந்த ஹஜ்ஜத்தில் தான் எல்லா மக்களுக்கும் துவா கேட்பேன். ஏன்னா அந்த நேர தொழுகை தான் Allah வந்து எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வணங்கும் போது அவன் நம்ம ரொம்ப நேசிப்பான். அரசனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தஹஜ்ஜத்து தொழுகை. எல்லாரும் Allah தஹஜ்ஜத்தில் நெருங்குங்க, நீங்கள் கேட்குறது எல்லாத்தையும் தருவான். நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அனுபவமாக பார்த்து எல்லாத்தையும் சொல்கிறேன். பெற்றுக்கொண்டவனா அல்லாட்ட எல்லாத்தையும் நான் பெற்றுக்கொண்ட பாத்தியமாக சொல்கிறேன். தஹஜ்ஜத்து தொழுகிறதுக்கு எல்லாரும் முயற்சி செய்யுங்க.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.